நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். அடுத்த வாரம் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு நடைபெறவுள்ள நிலையில் ஊரடங்கு சட்டத்தை பிறப்பிப்பது குறித்து சிந்திக்கவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குலதிலக தெரிவித்துள்ளார். ஊரடங்கு பிறப்பிப்பதற்கான ஏற்பாடுகள் திட்டங்கள் எதனையும் முன்னெடுக்கவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்ததால் மாத்திரமே ஊரடங்கை பிறப்பிப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு ஊரடங்கு உத்தரவை பிறப்பிப்பதற்காக அதிகாரம் உள்ளது, ஆனால் அதற்கான திட்டமிடல்களில் நாங்கள் ஈடுபடவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். ஏறாவூர் புன்னக்குடா வீதியில் நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏறாவூர் தளவாய் பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்று சிறிய ரக உல இயந்திரத்தில் மோதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் தற்போது ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தம்புத்தேகம, ஹம்பாந்தோட்டை, ஏறாவூர் மற்றும் வெண்ணப்புவ ஆகிய இடங்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் நால்வர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்புத்தேகம புத்தளம் தம்புத்தேகம வீதியில் வியாழக்கிழமை இரவு கெப் வண்டியுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் ராஜாங்கனையைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். கெப் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தம்புத்தேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி யார்? எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது வாக்களிப்பு. வாக்களிப்பு முடிந்த பிறகு வாக்குகள் எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பம்.
ஊடகங்களில் பரபரப்பான செய்திகள்.
இது ஜனாதிபதியை தீர்மானிக்கும் நேரம்.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள்
உடனுக்குடன் அறிந்து கொள்ள VettriTV மற்றும் முரசு டிவியின் யூடியூப் சேனல், Facebook ஊடாகவும் வெற்றி டிவியின் டிக்டாக், Instagram போன்றவற்றினூடாகவும் நேரலையாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். எங்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அடுத்த வாரம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் போலீஸ் ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக எந்த திட்டமும் அல்லது தயாரிப்புகளும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்றிடம் இதனை தெரிவித்துள்ளார். ஊரடங்கு சட்டத்தை அறிவிக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. எனினும் இப்போது வரை ஊரடங்கு உத்தரவை ஏற்பாடு செய்வதற்கான திட்டங்கள் மற்றும் தயாரிப்புகள் எதுவும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்தும் அதிகாரம் நிறைவேற்று ஜனாதிபதிக்கு இருப்பதாகவும் ஜனாதிபதி விரும்பினால் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படலாம் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நூற்றி ஒன்பது வருடங்களுக்கு முன்னர் பிரித்தானிய ஆட்சியாளர்களால் நியாயமற்ற முறையில் மரண தண்டனை வழங்கப்பட்ட எட்வர்ட் ஹென்றி பேத்ரிஸ் அவர்களுக்கு சுமார் நூற்றி பத்து வருடங்களின் பின்னர் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று விசேட வர்த்தமானி அறிவித்தல் அரசியல் அமைப்பின் முப்பத்தி மூன்றாம் தரத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக இந்த ஜனாதிபதி மன்னிப்பை அறிவித்துள்ளார். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினைந்து அன்று அப்போதைய இலங்கையின் ஆளுநராக இருந்த ரொபர்ட் சால்மரஸ் வெளியிட்ட பிரகடனத்தின் மூலம் நியமிக்கப்பட்ட இராணுவ நீதிமன்றத்தின் நியாயமற்ற விசாரணையின் பின்னர் அவர் ஜூலை ஏழாம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சட்டவிரோதமாக தூக்கிலிடப்பட்டார். இந்த வர்த்தமானி அறிவிப்பில் எட்வர்ட் ஹென்றி பேத்ரிஸ் என்பவருக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் திகதி ஆயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் காலியில் பிறந்த எட்வர்ட் ஹென்றி பேத்ரி ஆகியோர் ஆட்சியின் போது இலங்கையில் வாழ்ந்த ஒரு முக்கிய சமூக ஆர்வலர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியின் பின்னர் தான் பதவி பிரமாணம் செய்து கொள்ள நல்ல நேரம் கணிக்கப்பட்டுள்ளதாக சமகால ஜனாதிபதியும் வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அண்மையில் ஜனாதிபதியின் பிரச்சார குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பதவி பிரமாணம் செய்தவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர்கள் தங்களது ஆள் அடையாளத்தை உறுதி செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒன்பது வகையான ஆவணங்கள் குறித்து தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை தேர்தல் ஆணைக்குழு இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டை செல்லுபடியாகும், கடவுச்சீட்டு செல்லுபடியாகும், சாரதி அனுமதி பத்திரம், அரசு சேவை ஓய்வு அடையாள அட்டை பிரதேச செயலகத்தினால் வெளியிடப்படும் வயோதிபர் அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் வெளியிடப்படும் மதகுருமாரிற்கான அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் வெளியிடப்படும் தேசிய அடையாள அட்டை, தகவல்களை உறுதி செய்யும் கடிதம், தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்படும் தற்காலிக அடையாள அட்டை மற்றும் விசேட தேவை உடையவர்களுக்காக தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை ஆகிய ஆவணங்களை வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தை விவாதத்திற்கு அழைக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் யோசனையை ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நிராகரித்துள்ளார். மாறாக பொருளாதார கொள்கைகள் தொடர்பில் ஜனாதிபதியை நேருக்கு நேர் விவாதம் நடத்த முன்வருமாறு அவர் புதிய சவாலை விடுத்துள்ளார். அம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் பிரபல தொலைக்காட்சியொன்றில் விவாதத்தை ஏற்பாடு செய்ய முடியும் எனவும் அந்த விவாதத்தில் இரண்டு கட்சிகளின் பொருளாதார கொள்கைகள் தொடர்பான எந்தவொரு விடயத்தையும் விவாதிக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேடைகளிலேயே தொடர்ந்து தம்மிடம் கேள்விகளை முன்வைக்கின்றார். இதனை அடுத்து தாம் அவருடன் பகிரங்க விவாதத்திற்கு சவால் விடுத்த போதும் அவர் சர்வதேச நாணய நிதியத்துடன் வருவேன் என்கின்றார். அவரின் கூற்றுப்படி சர்வதேச நாணய நிதியம் தேர்தலில் போட்டியிடுகின்றதா என்று எண்ண தோன்றுகின்றது. செயற்கை உணவுகளை உண்பதால் சிறு குழந்தைகளில் அரிப்பு, தோல் அழற்சி ஏற்படும் என கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் தோல் நோய் வைத்திய நிபுணர் ஸ்ரீ ஆனி சமரவீர தெரிவித்துள்ளார். உலக அடோபிக் எக்ஸிமா தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஊடக நிறுவனங்களுக்கு உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதா இல்லையா என்பதை தீர்மானிக்க கால அவகாசம் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஊடக வழிகாட்டல்களை பின்பற்றாத ஊடக நிறுவனங்களுக்கே இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற விசேட மாநாட்டில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சமத்துவம் மற்றும் நீதிக்கான நிலையத்தின் ஏற்பாட்டில் கண்காட்சி ஒன்று இன்றைய தினம் கிளிநொச்சி பசுமை பூங்காவில் காலை எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றது. வலிமையான பெண்களுக்கு வலுவூட்டும் கரங்கள் எனும் துணி பொருளில் குறித்த கண்காட்சி இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை ஆரம்பித்து வைத்தார். இதன்போது பெண்களால் உற்பத்தி செய்யப்பட்ட உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் விற்பனையும் இடம்பெற்றுள்ளது. நிகழ்வில் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், உற்பத்தியாளர்கள், நிறுவனத்தின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் திட்டம் இல்லை என பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் ஜனாதிபதியிடம் காணப்படுவதாகவும் ஜனாதிபதி விரும்பினால் ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கனடாவிற்குள் மாணவர் விசாவில் I S ஆதரவாளர் ஒருவர் நுழைந்துள்ள விவகாரம் தற்பொழுது சர்வதேச மாணவர்கள் மத்தியில் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச மாணவர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக கனடா அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரும் பின்னணியில் தற்பொழுது இந்த விவகாரம் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் யூத மையம் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்ட முகமது ஷாஃபிஸ் கான் எனும் நபர் கியூபெக்கில் போலீசாரால் அண்மையில் கைது செய்யப்பட்டார்.
தெற்காசியாவில் முதன்முறையாக இலங்கையில் ஏர்ஷிப் சேவையை ஆரம்பிக்கும் ஒப்பந்தம் சர்வதேச ஏர் ஸ்பேஸ் நிறுவனத்தின் தலைவர் ஷிகரோவ செர்ஜி நிகோலாவிற்கும் கிழக்கு மாகாண சுற்றுலா பயணத்திற்கும் இடையிலான ஆளுநர் செந்தில் தொண்டமான் தலைமையில் நேற்று கைச்சாத்திடப்பட்டது. கிழக்கு மாகாணத்தின் சுற்றுலாத்துறையை மேலும் அபிவிருத்தி செய்யும் நோக்கில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலவச கல்வியை முழுமையாக பாதுகாப்பதோடு மாற்றுக் கல்விகளுக்கான வாய்ப்புகளையும் பலப்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தொழில் ரீதியான போதனையாளர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் முடிவில் எந்த மாற்றங்களும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி மீண்டும் அறிவித்துள்ளது. சஜித் பிரேமதாசவை தவிர ஏனைய எந்த வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போவதில்லை எனவும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவில் எவ்வித மாற்றமும் செய்ய மாட்டாம் எனவும் கட்சியின் பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.